தர்மபுரி மாவட்டத்தில் கோடை வெயிலில் வாடி வரும் மரக்கன்றுகளை பாதுகாக்க வனப்பகுதியில் டிராக்டர்கள் மூலம் தண்ணீர் பாய்ச்சி நெகிழச் செய்து வருகின்றனர் வனத்துறையினர். அது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதிகளில் பசுமை பரப்பை அதிகரிக்க மரக்கன்றுகள் நடப்பட்டு பராமரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தர்மபுரி வனச்சரக எல்லைக்குட்பட்ட தொப்பூர் காப்புக்காடு, பாளையம்புதூர், காமராஜர் நகர் பகுதியில் வனத்துறை சார்பில் சுமார் 12.75 ஹெக்டேர் பரப்பளவில் புங்கன், தேக்கு, வேம்பு, காட்டு நெல்லி, ஜம்பு நாவல், ஈட்டி, கொட்டை நாவல், இலுப்பை, வில்வம், அத்தி, ஆல், நீர்மருது உட்பட 15 வகையான 6375 மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளன. இதேபோல நூலஹள்ளி, ரெட்டிஹள்ளி காப்புக்காட்டில் 100 ஹெக்டேர், ஏலகிரி காப்புக்காட்டில் 75 ஹெக்டேர், பரிகம் காப்புக்காட்டில் 250 ஹெக்டேர், பெரும்பாலை காப்புக்காட்டில் 175 ஹெக்டேர், தொப்பூர் காப்புக்காட்டில் 100 ஹெக்டேர் என மொத்தம் 700 ஹெக்டேர் பரப்பளவில் பல்லாயிரக்கணக்கான மரக்கன்றுகள் கடந்த ஆண்டு அக்டோபர், நவம்பர் மாதங்களில் நடப்பட்டன.
வன பாதுகாப்புத்துறை மூலமாக மரம் செடி கொடி நடப்பட்டு பசுமையாக இருப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இந்த வறட்சியான காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை அதிகமாக இருப்பதால் அது டிராக்டர் மூலமாக தண்ணீர் ஊற்றி வனத்தில் உள்ள செடிகளை பாதுகாத்து வருகின்றனர். இது வரவேற்கத்தக்க விஷயம். மேலும் இது போன்ற இன்னும் வறட்சி காலம் தொடரும் ஆகையால் மேலும் நீர் அதிகமாக பயன்படுத்தி நல்ல முறையில் பயன்படுத்தி வனத்தை பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நடவு செய்யப்பட்டது முதல் உரிய மழை இல்லாததால் கோடை வெயிலில் செடிகள் கருகும் நிலை ஏற்பட்டது. இதனால் செடிகளை பாதுகாக்க வனத்துறை சார்பில் 5 முறை டிராக்டர்கள் மூலம் தண்ணீர் ஊற்ற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வனவிலங்குகளிடம் இருந்து பாதுகாக்கும் வகையில் வேலிகளும் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் வனத்துறையின் இந்த நடவடிக்கை மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. தர்மபுரி மாவட்டத்திற்கு நல்ல மழை கிடைக்கும் வரை செடிகள் வாடாமல் பாதுகாக்க இந்த நடவடிக்கை தொடரும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக தர்மபுரி செய்தியாளர் நந்தகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.